கச்சத்தீவு எந்த இதுக்காக கொடுத்தாங்க இன்னைக்கு அது மர்மமா இருக்கு.
ம்.
ஆனால் ஒரே விஷயம், இந்திரா காந்தி அன்னைக்கு என்ன, இந்து மகாசமுத்திரம் ஒரு அமைதி மண்டலமாக இருக்கணும்.
ம். ம்.
ஒரு பக்கத்துல அமெரிக்கா வந்து விட்டது. இன்னைக்கு என்ன நிலைமை? அன்னைக்கு இப்ப இந்திரா கால காந்தி காலத்துல அப்படி இல்லை. இன்னைக்கு என்ன நிலைமை? சீனா இலங்கையை சுத்தி வந்துட்டாங்க.
ம். ம்.
கம்பன் தோட்டா தென்முனை, அதாவது இலங்கையின் தென்முனை, அந்த துறைமுகத்தை தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் சீனா லீஸுக்கு எடுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது மட்டுமல்ல, கொழும்பு துறைமுகத்துல ஈஸ்டர்ன் டெர்மினல் என்று சொல்லக்கூடிய கிழக்கு முனையத்தை சுயாட்சி நகரமாக சீனா தான் வச்சிருக்காங்க.
ம்.
அங்க இலங்கை சர்க்காருக்கு இலங்கை சிங்கள அரசாங்கம் ஒண்ணுமே நடவடிக்கை எடுக்க முடியாது, சீனா தான் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி ஒரு ஒரு பகுதி கண்டோன்மெண்ட் பகுதி இருக்கு இல்லையா, நம்ம மீனம்பாக்கம், அது மாதிரி சீனாவினுடைய பகுதியாவே கொழும்பு துறைமுகம் ஆயிருக்கு.
ஆமா.
அங்க சீனா தான் அதிகாரம் செலுத்த முடியும்.
ஓ!
அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், சீனாவின் உளவு கப்பல்கள் அடிக்கடி வந்து இந்தியா வரைக்கும், இந்து மகாசமுத்திரம் வரைக்கும் வந்துட்டு போகுது.
ம்ஹ்ம். ம். ஆமா.
நீங்க இந்த கச்சத்தீவு பக்கத்துல சின்ன தீவு கூட்டங்கள், இலங்கை தீவு கூட்டங்கள் இருக்கு.
ம்.
அந்த கூட்டங்கள்ல காற்றாடி மின்சாரம் தயார் பண்றதுக்கு குத்தகை கொடுத்துட்டாங்க இலங்கை அரசாங்கம் சீனாவுக்கு.
ஓ! ம்.
இப்படியான இந்தியாவை நெருங்கி வருகிறார்கள்.
ம்.
நாம் வடமேற்கு பாகிஸ்தானோட போ போர் செஞ்சிருக்கிறோம்.
ம்.
நம்மளை நோக்கி அவங்க தாக்குதல் பாகிஸ்தான் செஞ்சாங்க, இந்தியா ஒன்றும் செய்யல.
ம்.
அதே மாதிரி வடகிழக்குல சீனாவினுடைய ஆதிக்கம் நேபாவில இருந்து லடாக் வரைக்கும் இமயமலை தொடர் பக்கத்துல ஒவ்வொரு வருஷமும் அவங்கள வச்சுட்டு அக்கப்போரா இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
இப்ப சீனா தெற்கை வந்துட்டான், நம்ம கால் படுக்கிற இடத்துக்கு முனைக்கு வந்துட்டான்.
ம்.
இப்ப சீனாவுடைய ஆதிக்கம் பட்டுவழி சாலை ஒரு பக்கத்துல, அந்த அந்தமான் தீவு பக்கத்துல ஜப்பான் எண்ணெய் எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி உங்களுக்கு தென்னாப்பிரிக்கா இருக்கு இல்லையா, இந்து மகா சமுத்திரத்துக்கு மேல் பகுதியில அங்க தென்னாப்பிரிக்காவும் பாகிஸ்தானும் ரஷ்யாவும் சீனாவும் கூட்டு இராணுவ பயிற்சியெல்லாம் நடந்தது.
ம். ஆமா. ம். ம். ம்ஹ்ம்.
நன்னம்பிக்கை முனைன்னு இருக்கு இல்லையா, அங்க நடந்தது.
ஆமா.
இப்படி இந்து மகா சமுத்திரத்தில் பல்வேறு நாடுகளின் ஆதிக்கம், பிரான்சும் அங்க இருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அது வந்து இந்திரா காந்தி காலத்துல ஒரு அமெரிக்கா மட்டும்தான் இருந்தது. இப்போ பல்வேறு நாடுகளினுடைய ஆதிக்கம் அத்துமீறல்கள் இந்து மகாசமுத்திரத்தில் இருப்பதால் கச்சத்தீவை நம்முடைய பாதுகாப்பு மண்டலமாக, நம்முடைய இராணுவம், நம்ம விமான தளம், கப்பல் தளம் கட்டுவதற்கு நமக்கு பயனாக இருக்கும்.
ம்.
அதுபோல் மீனவர்களுக்கும், இந்திய மீ தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் அது ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கும்.
ஓகே.
அங்கே பல்வேறு சூழலில் மின்சாரம் தயாரிக்கலாம், கடல் மின்சாரம்.
ம். சரி.
இப்படி பல விதங்களில் கச்சத்தீவு பயன்பாடுக்கு உட்பட்டது. அதை பெற வேண்டும். அது வந்து ராஜாங்க ரீதியாக பெற்றாலும் சரிதான், இல்லை சர்வதேச நீதிமன்றத்துக்கு சென்று பெற்றாலும் சரிதான், இல்லை போர் தொடுங்கள், தவறே கிடையாது.
ம்.
You wage the war.
ம்.
நம்ம பூமி, சீனாக்காரங்க பேசுறாங்களே, ப- பஞ்சசீலத்துல கையெழுத்து போட்டுட்டு நம்மளே ஆக்கிரமிச்சாங்களே அறுபத்தி நாலுல, அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல நேரு காலத்துல. பஞ்சசீலம் என்ன? அயல் நாட்டோடு போர் தொடுக்க கூடாது, அயல் நாட்டு வாரங்கள் தலையிடக்கூடாதுன்னு சீனா கையெழுத்து போட்ட உறுப்பு நாடு தானே. இந்தோனேசியா, சீனா, இந்தியா, பிரான்ஸ் கையெழுத்து போட்ட நாடுகள் தானே. எ- எகிப்து. அந்த பஞ்சசீலத்தை சீனா மீறியது அல்லவா? இன்னும் என்ன அணிசேரா நாடுகள்? அணிசேரா நாடுகள் இருந்து என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. ரஷ்யா ஒண்ணும் இல்லாம ஆயிப்போச்சு, அமெரிக்கா ஒரு பக்கத்துல இருக்கிறாங்க. அணிசேரா நாடுகளுடைய கான்செப்டே இப்போ இல்லாம ஆயிப்போச்சு. இன்றைக்கு அந்த கச்சத்தீவு நம்முடைய தீவு, தவறாக கொடுக்கப்பட்டது, சர்வதேச ச- சட்டங்களுக்கு புறம்பாக கொடுக்கப்பட்ட தீவு.
Okay
அப்படிப்பட்ட நிலையில் கச்சத்தீவை மீட்க வேண்டாம், பெற வேண்டும், நாம் கைப்பற்ற வேண்டும் என்பது தலையாய கடமை மீனவர்கள் மட்டும். அது மத்திய அதுக்கு மத்தியில மீனவர் பிரச்சனையும் பார்க்கணும்.
okay Radhakrishnan sir.
மீனவர் பிரச்சனை, ரெண்டு நாட்டு மீனவர்களுக்கும் சிக்கல் இருக்கு.
Okay Radhakrishnan sir, Radhakrishnan sir ஒண்ணே ஒன்று.
அவ அவ அவங்களுடைய சிக்கலை கவனிச்சு
ராதாகிருஷ்ணன் சார் ஒண்ணே ஒன்று. ராதாகிருஷ்ணன் சார்.
ரெண்டு நாட்டு மீனவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அதை பேசி தீர்க்கணும். ஏ- ஈழத்து மீன தமிழ் மீனவர்களுக்கு தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அதை பேசி தீர்க்கணும். இப்படி கச்சத்தீவோடு சேர்த்து பல பிரச்சனைகள் இருக்கு, அதை தீர்க்கப்பட வேண்டும் மத்திய அரசு.
ம்.